அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த பதிவை என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். இப்போ இந்த சிவசூத்ரால நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ராஜயோகம் பயிற்சி நாம் கொடுத்துட்ருக்கோம். இப்போ உங்களுக்கு வந்து தியான பயிற்சி எடுக்கணும், முறையாக சித்தர்கள் வழியில இருந்து தியான பயிற்சியோ இல்லை யோக பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுக்கணும்னு இருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கைடன்ஸும் கொடுக்குறோம். இப்போது வாங்க நம்ம இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ என்னிடம் வந்து ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. ஒருத்தர் இல்லை, ரெண்டு பேர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ரெண்டு பேரோட கேள்வியும் வந்து ஒரே மாதிரியான கேள்விகள் தான். இப்போது என்னன்னா வந்து அருவ வழிபாடு அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்டார். அது யாருன்னா, நம்ம கிட்ட இப்போ ரீசண்டாக வந்து முதல் உபதேசம் வாங்கியிருந்தார். அவர் வந்து என்ன கேள்வி கேட்டிருந்தாருன்னா, சாமி அருவ வழிபாடு எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. இதே வந்து இன்னொருத்தர் வந்து வேற ஒரு தருணத்துல வந்து என்னிடம் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அவர் கொஞ்சம் நல்லாவே பயிற்சி பண்ணவர், கொஞ்சம் நிறைய உபதேசங்கள்லாம் வாங்கியிருக்காரு. இப்போ அவர் வந்து கேட்ட கேள்வி வந்து அருவ வழிபாடுன்னு சொல்றாங்களே, அது எப்படி இறைவன் வந்து வெட்ட வெளியா இருக்கான்னு சொல்றாங்க, அது என்னால் வந்து ஒத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொன்னார். இப்போ நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சமீபத்துல முதல் உபதேசம் வாங்கின ஒருத்தர் வந்து அருவ வழிபாடு எப்படி பண்றதுன்னு கேட்கிறாரு. இதே வந்து நிறைய உபதேசங்கள் வாங்கின ஒருத்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி வந்து அருவ வழிபாடு வந்து எனக்கு வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவங்களுக்குள்ள வந்து இந்த ஆன்ம விழிப்புணர்வு எந்த அளவுக்கு இருக்குன்றத பாருங்க. சமீபத்துல வாங்கின அந்த முதல் உபதேசம் வாங்கின அந்த பர்சன் வந்து கேட்கிறாரு, எனக்கு வந்து அருவ வழிபாடு எப்படி பண்றதுன்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவருக்கு வந்து எந்த அளவுக்கு ஆன்ம விழிப்புணர்வு இருக்குதுன்னு பாருங்க. இதே நேரத்துல இன்னொருத்தர் வந்து அவருடைய ஆன்ம விழிப்புணர்வு வந்து கொஞ்சன்றது குறைவாக தான் இருக்கு. நாம வந்து அருவ வழிபாடு வந்து எதுக்கு முதல்ல பண்ணணும் அப்படின்றது நாம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நீங்க அருவ வழிபாடு அப்படின்னு உடனே எல்லாம் இப்போ இத்தனை வருஷமா நம்ம வந்து உருவங்களை வச்சுதான் நம்ம வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். அது ஒரு உருவத்தை நாம வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டு தான் வந்து இத்தனை நாள் வரைக்கும் நாம வந்து ஒரு பக்தியோ இல்லை வந்து யோக பாதையிலோ நம்ம பயணிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா இது வந்து நிரந்தரமா நம்மளுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டா இருக்கக்கூடாது. நம்மளுடைய பயணமே வந்து என்னன்னா, இந்த அருவமா இருக்கிற இறைவனை நாம எப்படி பிடிக்கணும் அப்படின்றதுதான் வந்து நம்மளுடைய பயணமே இருக்கு. இப்போ அதை மறந்துட்டு தான் வந்து நம்ம என்ன பண்றோம்னா வந்து இப்படி பிறவி பிறவியா நம்ம வந்து சுத்திட்டு இருக்கோம். இப்போ அருவ வழிபாடுனா என்ன, அது ஏன் பண்ணணும் அப்படின்னு நாம யோசிக்கும் போது, இப்போ நம்ம உடம்புன்னு ஒண்ணு இருக்கு. அந்த உடம்பு வந்து எது இயக்குது? உங்க மூளையா, இல்லை இதயமா, இல்லை வந்து கல்லீரலா, மண்ணீரலா, எது வந்து உங்களுடைய இந்த உடலை வந்து இயக்குது? யோசிச்சு பாருங்க.
நீங்க உங்க உடலை வந்து ரெண்டா பிரிங்க. ரெண்டா பிரிக்கணும்னா என்னன்னா, உங்க உடலுக்குள்ள வந்து அருவமா இருக்கிற மனம், சித்தி, புத்தி, அகங்காரம், இந்த 4 பொருளும் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நான் இன்னும் வந்து உங்களுக்கு தெளிவா சொல்லணும்னா, உங்க ஆன்மா இருக்கு, மனம் இருக்கு, அப்புறம் வந்து உங்க உடலை இயக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு, சக்தி இருக்கு. இப்போ இது மூணுத்தையும் நீங்க வந்து பிரிச்சு பார்த்தீங்கன்னா அந்த உருவமானது இயக்கம் இருக்குமா இருக்காது? இப்போ என்னதான் உங்க உடல் வந்து திடப்பொருளா இருந்தாலும் ஆனா அதை இயக்கிறது வந்து எதுன்னா அருவமாக உருவமற்ற தன்மையில இருக்கிற இந்த ஆன்மா, ஆற்றல் மற்றும் வந்து உங்களுடைய மனம். இது இல்லாம வந்து அது வந்து ஒரு ஜட பொருளா தான் நம்ம பார்ப்போம். அப்போ நம்மளை இயக்கிறது வந்து இந்த முப்பொருள்னா அது அருவமா தானே இருக்கு. நீங்க மனதை வந்து எப்படியும் நீங்க பார்க்க முடியாது, எப்படி இருக்குன்னு பார்க்க முடியாது. ஆன்மா வந்து எப்படி இருக்குன்னு உங்களால பார்க்க முடியாது. உங்களுடைய ஆற்றல் எப்படி இருக்கு, உருவத்தோட இருக்கா? கிடையவே கிடையாது. ஆன்மா உருவத்தோட இருக்கா? கிடையவே கிடையாது. மனம் உருவத்தோட இருக்கா? கிடையவே கிடையாது. அப்ப நாம மட்டும் ஏன் உருவமா இருக்கிற இந்த ஒரு சிலைகளையோ இல்லை வந்து உருவ வழிபாடை நாம இன்னும் பிடிச்சி வச்சுட்டு இருக்கோம்? நாம வந்து ஒரு ஏணிப்படிகள்ல ஏறி வந்தாச்சு. இப்போ ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கோம் நம்ம. அப்போ வந்து நம்மளுடைய நிலை வந்து எப்படி இருக்குன்னா, அப்ப அந்த அருவ வழிபாடை நோக்கி நம்மளுடைய அந்த நோக்கங்களை வந்து எண்ணங்களையும் நம்ம அது மீது வந்து செலுத்துற மாதிரி இருக்கணும். அப்பதான் வந்து நம்மளுக்கு என்ன ஆகும்னா பல ரகசியங்கள்ன்றது நம்மளுக்கு தெரிய வரும். அப்போ இறைவன் வந்து எந்த ரூபமா இருக்காங்க, எந்த அருவமா இருக்காங்களா, உருவமா இருக்காங்களா அப்படின்றது வந்து நம்மளுக்கு வந்து தெள்ள தெளிவா விளங்கணும்னா அப்போ நம்ம அந்த அருவ வழிபாடை பிடிச்சா மட்டும்தான் அது வந்து நம்மளால பண்ண முடியும். நாம வந்து ஒரு கோயிலுக்கு போறோம். ஒரு கோயிலுக்கு போனாலும் உங்க எதிர்க்க வந்து ஒரு விக்கிரகம் இருக்கு, சிலை இருக்கு. ஒரு அம்மன் சிலையோ இல்லை வந்து ஒரு விநாயகர் சிலையோ இல்லை முருகன் சிலையோ ஏதோ ஒரு சிலை இருக்கு. இப்போ அதை நீங்க வந்து வணங்குறீங்க. என்னதான் வந்து ஒரு சிலை உங்க முன்னாடி இருந்தாலுமே வந்து நீங்க அதை வணங்கும் போது ஒரு 10 செகண்டாவது, ஒரு 10 நொடியாவது நீங்க என்ன பண்றீங்கன்னா கண்ணை மூடி உங்களுக்குள்ள வணங்குறீங்களா இல்லையா? இது ஏன் என்னைக்கா நம்ம யோசிச்சிருக்கோமா, இது ஏன் நம்ம இப்படி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு? அப்போ நம்மளுக்குள்ள இருக்கிற அருவத்தை நாமளே தான் வந்து என்ன பண்றோம், அங்க வணங்குறோம். இப்போ நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா வந்து வழியில நடந்து போயிட்டே இருக்கீங்க. மேல இருக்கிற இறைவன் வந்து என்ன பண்றாரு, உங்க முன்னாடி வந்து நிக்கிறார். ஒரு கோட் ஷூட்லாம் போட்டுட்டு வந்து நிக்கிறார். நீங்க வந்து சொல்றாரு, நான் தான்ப்பா முருகன், என்னை கூப்பிட்டியா நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீங்க என்ன சொல்லுவீங்க?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்ன சொல்ல முடியும் நம்மளால? நம்மளால நம்ப முடியுமா? நம்பாம இருக்க முடியுமா? என்னதான் நம்ம அப்படி பண்றது? அப்போ அந்த உருவங்கள் வந்து நம்ம பார்க்கிறோம், ஆனா அதன் மீது நம்ம நம்பிக்கை வைக்கிறது இல்லை. அது வந்து நம்மளுடைய உள்ளுணர்வுலேயே இருக்காது. சரிங்களா? இப்போ திடீர்னு வந்து இறைவன் உருவமே இல்லாம வந்து திடீர்னு வந்து நான் தான்ப்பா முருகன், என்னப்பா என்ன கூப்பிட்டியே அப்படின்னு சொன்னா நீங்க என்ன நினைப்பீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து நமக்குள்ள கேட்க வேண்டிய கேள்விகள். இதுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கணும். இதெல்லாம் நம்மளுக்குள்ள இந்த கேள்விகள் எழுந்தாதான் அப்போ இறைவனை நோக்கி நம்ம வந்து நகர்ந்து கொண்டிருக்கிறோம்ன்றது அர்த்தம். ஒரு ஒலி கேட்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் பயமா தான் இருக்கும். அடடா என்னது இது, ஏதோ ஒரு கேள்வி, ஏதோ முருகன் சொல்றாங்க, இல்லை வந்து சிவன் சொல்றாங்க, இந்த மாதிரிலாம் ஒரு ஒலி கேட்டுதுன்னா அப்போ நம்மளுக்கு என்னவா இருக்கும்? அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு தீர்க்கமான ஒரு பிடிப்பு வந்து இறைவன் மேல வரணும்னா அதற்கு நாம தேர்ந்தெடுக்கிற பாதை தான் வந்து இந்த அருவ வழிபாடு. இப்போ இதே வந்து நாம வந்து கோயில்ல எல்லா சிலைகளையும் பார்க்கிறோம். எல்லா சிலைகளையும் ஒரே மாதிரி இருக்கா? இப்ப நீங்க அம்மன் சிலையை பார்க்குறீங்க. இப்ப நீங்க வந்து திருவேற்காடு போறீங்கன்னா அங்க ஒரு அம்மன் சிலை இருக்கும், அதோடைய உருவத்தை பாருங்க. அதே வேற கோயில்ல வந்து இப்ப அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில் போனீங்கன்னா அங்க இருக்கிற உருவத்தை பாருங்க. எல்லாமே அம்மன் தான், எல்லாமே அம்மன் தான். ஆனா இங்க வந்து ஒரு உருவத்தை தவிர வந்து ஒரு உருவம் ஒரு மாதிரி இல்லாம மாறி மாறி இருக்கே. அப்ப நம்ம என்ன, இறைவன் ஒருத்தவங்க காட்சி கொடுத்தாங்க, அவங்க உருவத்தை நம்ம மறந்துட்டோமா? இல்ல நம்ம முன்னோர்கள் மறந்துட்டாங்களா? அப்போ அந்த கோயில்ல என்ன நம்மளுக்கு விஷயம் இருக்கு? எல்லா கோயில்லையுமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற ஒரு ஒற்றுமை என்னன்னா கருவறை. இந்த கருவறை வந்து எப்படி இருக்கும்னா வந்து எப்பவுமே இருட்டாதான் வச்சிருப்பாங்க. அப்போ ஆரத்தி எடுத்து என்ன பண்ணுவாங்க, அந்த வெளிச்சத்தை வந்து இறைவனை வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அதுக்கு ஆரத்தி எடுப்பாங்க. அப்போ அந்த கருவறை ஏன் கருப்பா இருக்கு, ஏன் வந்து இருட்டா வச்சிருக்காங்க? இறைவன் வந்து அருவமா தான் இருக்காரு. நீ அவரை தரிசிக்கணும்னா அப்போ உன்னுடைய ஆற்றலை நீ இறைவனை நோக்கி செலுத்தணும். அதாவது அந்த சக்தியை வந்து நீ இறைவனோட சேர்க்கணும் அப்படின்றதுதான் வந்து அங்க இருக்கிற ஒரு பொருள். இதனாலதான் வந்து எல்லா கருவறையுமே வந்து பாத்தீங்கன்னா இருட்டாவே வச்சிருப்பாங்க. நம்ம சித்தர்கள் எல்லாமே மறைச்சு வச்சுட்டு தான் போயிருக்காங்க. ஆனா காலப்போக்கில் நம்ம வந்து என்ன பண்றோம்னா வந்து இது எல்லாத்தையும் நம்ம மறந்துட்டு நாம வெளியே தெரிகிற அந்த உருவத்தை வந்து நாம என்ன பண்றோம்னா வந்து புடிச்சு வச்சுட்டு இருக்கோம். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம புடிச்சு வச்சுட்டு இருக்கோம். ஆனா எப்ப நம்ம அந்த உருவ வழிபாடை வந்து ஏணியா ஏறி வந்து விடுறோமோ அப்பதான் வந்து நாம அடுத்த நிலைக்குன்றது செல்ல முடியும்.
ரொம்ப கடினமான பாதை தான் இந்த அருவ வழிபாடு. ஏன்னா இத்தனை ஜென்மங்களா நாம வந்து பிறவிகளா வந்து நாம புடிச்சு வச்சிருக்கிற அந்த இறைவனை வந்து இது வந்து சிலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லும் போது எல்லாருக்குமே வந்து என்ன ஆகும், ஒரு கோவம் வரும், என்னன்னா இது இப்படி பண்றாங்களா அப்படி பண்றாங்களா அப்படின்ற மாதிரி. ஆனா உண்மையிலே நீங்க உங்க உடலை பிரிச்சு நீங்க பார்த்தாதான் வந்து அப்ப நீங்க என்னவா இருக்கீங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவா தெரியும். இப்போ இந்த அருவ வழிபாடை வந்து நான் ஏன் செய்யணும்? இப்போ திருஞான சம்பந்தர்கள்லாம் இருக்காங்க, நிறைய வந்து அப்பர் இருக்காரு, இவங்கெல்லாம் வந்து அருவ வழிபாடு பண்றாங்களா இல்லையா, அவங்களாம் அருவ வழிபாடு பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து நிறைய கேள்விகள் தோணும். ஏன்னா வந்து அவங்க கோயில் கோயிலா வந்து ஒரு ஒரு பாடல்களா வந்து அவங்க பாடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். முதல்ல வந்து நாமளும் அவங்களும் வந்து கம்பேர் பண்ணணுமா, ஒப்பீடு செய்யலாமா அப்படின்னா ஒப்பீடு செய்ய முடியாது. ஏன்னா அவங்க இருந்த நிலைன்றது வேற, நம்ம இருக்கிற நிலைன்றது வேற. நம்ம இப்பதான் வந்து ஒரு முதல் படியிலேயே இருக்கிறோம். அவங்க வந்து பிறவிலேயே வந்து அவங்க வந்து ஞானம் அடைஞ்சவங்க திருஞான சம்பந்தர். ஆனா அவங்களுமே வந்து இந்த அருவ வழிபாடை தான் வந்து அவங்களும் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க கோயில் குளம் சுத்தினாலுமே வந்து அவங்க எதிர்க்க இருக்கிறது வந்து அருவ வழிபாடு தான். திருஞான சம்பந்தர் வந்து ஒரு பாடல் பாடியிருப்பார். அவர் தேவார பாடல்ல வந்து ஒரு பாடல் பாடியிருப்பாரு. எனக்கு ஒரு 4 வரிகள் ஞாபகம் இருக்கு. அருவமாய் உருவமாய் அருமறையோர் நாயகனே, உருவமாய் அருவமாய் உளமெங்கும் நிறைந்தவனே, ஒருவனே ஒருமையாய் ஒளியாய் விளங்குபவனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வந்து திருஞான சம்பந்தர் தன்னோட தேவார பாடல்ல வந்து இறைவனோட அந்த அருவமான தேகத்தை பத்தி பாடியிருப்பார். இப்போ முதல் வரியில வந்து அருவமாய் உருவமாய் அருமறையோர் நாயகனே அப்படின்னு சொல்றார். அதாவது இந்த உருவம், இந்த மனித உடலை பத்தி அவர் சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, இந்த மனித உடல் வந்து எப்படி இயங்குதுன்னா 4 பொருள்னால இயங்குது. அதாவது 4 வேதங்கள். அந்த 4 வேதங்கள் என்னன்னா வந்து மனம், சித்தி, புத்தி, அகங்காரம். இந்த நாலும் தான் இருக்கு. அது என்னவா இருக்குன்னா அருவமாய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். இப்ப அடுத்த வரியில வந்து உருவமாய் அருவமாய் உளமெங்கும் நிறைந்தவனே, அதாவது தன்னோட உள்ளத்துல வந்து அருவமாய் இருக்கிற இறைவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தெளிவா சொல்றாரு.
அதே நேரத்துல ஒருமையாய் ஒருவனே, அவன் ஒருவன் மட்டும்தான் வந்து இறைவன், வேற யாரும் இல்லை அப்படின்றத வந்து அவர் தெளிவாகவே விளக்கி இருப்பார் சில பாடல்கள்ல. இப்ப அவங்களோட நிலைகளை நாம வந்து ஒப்பீடே செய்ய முடியாது. ஏன்னா அவங்க வந்து பக்தியிலேயே வந்து பழம் பெருத்தவர்கள், அதாவது வந்து பழம் தின்னு கொட்டை போட்டவங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி ரொம்ப வந்து அவங்க பக்தியில இருந்து பாடல்களை பாடி அந்த உருவ வழிபாடா இருந்தாலும் சரி, அருவ வழிபாடா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலுமே வந்து அவங்க பார்க்கறது அந்த இறைவன் ஒருத்தனை மட்டும்தான், வேற எதுவுமே அவங்க கண்ணுக்கு தெரியாது. அப்படி அவங்க இருந்தவங்க தான். அவங்க நிலையும் நம்ம நிலையும் நம்மளால வந்து ஒப்பீடே செய்து பார்க்க முடியாது. அதனால நம்ம ஏன் வந்து இந்த அருவ வழிபாடு பயணணும்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு விஷயம் யோசிச்சு பார்ப்போம் பாருங்களேன். இப்போ என்னதான் வந்து அவங்க வந்து கோயில்ல போய் பாடினாலும் இல்லை என்ன பண்ணாலுமே சரி, அவங்க இறைவனிடமிருந்து எதிர்பார்ப்பது என்ன? இறைவனோட கருணையும் அவரோட அன்பையும் மட்டும்தான். இப்போ இந்த கருணையும் அன்பும் வந்து என்ன? ஒரு உணர்வு தானே. அந்த கருணைக்கும் அன்புக்கும் நீங்க உருவம் கொடுத்து பார்க்க முடியுமா? அதுவும் பார்க்க முடியாது. அப்போ வந்து அவங்க இறைவனிடம் வேண்டுவது வந்து பாத்தீங்கன்னா அருவம் பொருளை தான் அவங்க வேண்டுறாங்க. அப்படிதான் வந்து அவங்கள இயற்றிய பாடல்களா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், அந்த இறைவன் தன்னுடைய தலைவனை பத்தி, தன்னுடைய தந்தையை பத்தி அவங்க பாடுற பாடல்கள் எல்லாமே வந்து அந்த அருவமா இருக்கிற இறைவனை பத்தி தான் வந்து அவங்க பாடுறாங்க. இப்போ இந்த அருவ வழிபாடு வந்து முதல்ல ஏன் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்றத முதல்ல நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த அருவ வழிபாடு வந்து ஏன் செய்யணும்? இப்போ ஒரு சின்ன வந்து ஒரு இன்சிடென்ட் சொல்ற, ஒரு நிகழ்வு. ஒரு 3 நண்பர்கள் இருக்காங்க. இந்த 3 நண்பர்கள் என்ன பண்றாங்க, ஒரு கோயில்ல வந்து ஒரு சுற்றுலா தலத்துக்கோ போகணும்னு சொல்லிட்டு விருப்பப்படுறாங்க. அப்போ அவங்க வந்து கார்ல போயிட்டு இருக்காங்க. கார்ல போகும்போது அவங்களுக்கு போற பாதை வந்து 3ஆ பிரியுது. அப்படி 3ஆ போகும்போது வந்து இப்போ ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்களால ஒரே கார்ல போய் அந்த இடத்துக்கு ரீச் ஆக முடியுமா? முடியாது இல்ல. அது மாதிரிதான் நம்ம உடம்புல ஆன்மான்னு ஒண்ணு இருக்கு, மனம்னு ஒண்ணு இருக்கு, சக்தின்னு ஒண்ணு இருக்கு, அதாவது ஆற்றல். இந்த ஆன்மாக்கு ஒரு நோக்கம் இருக்கு, மனதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. இந்த ஆற்றல் வந்து நீங்க எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆன்மாக்கு வந்து ஒரு நிலை இருக்கு, மனம் மாயை அப்படின்ற வலையில சிக்கி இருக்கு.
உங்களுடைய ஆற்றல் நீங்க எதுக்கு யூஸ் பண்றீங்களோ அதுக்கு யூஸ் ஆகும். உதாரணத்துக்கு உங்க மனமானது ஒரு பொருள் மேல ஆசைப்படுது. அப்போ உங்க ஆற்றலானது என்ன பண்ணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அது செயல்பட ஆரம்பிக்கும். அப்போ உங்க ஆற்றல்ன்றது விரயமாகும். ஆனா இந்த ஆன்மா ஒரே நோக்கம்தான், எப்படியாவது அங்க போய் சேர்ந்துடணும், எப்படியாவது அந்த தந்தை கிட்ட போய் சேர்ந்துடணும், எப்படியாவது எங்கிருந்து வந்தோமோ நம்ம அப்படி அங்க போய் சேர்ந்துடணும். அதுதான் அந்த ஆன்மாவின் ஒரே நோக்கம். இப்ப இந்த ஆற்றல் வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா வந்து எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கணும், கரெக்டுங்களா? ஒண்ணு இந்த உலக வாழ்க்கைக்கு, இல்ல இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு, எதுக்கு வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கிறீங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களோட நிலையை வந்து நீங்க அப்ப புரிஞ்சுக்குங்க. இப்போ இப்படி இந்த மூன்று விதமான நோக்கங்களும் வேற வேற மாதிரி இருந்தா அப்போ அவங்க அந்த ஆன்மீக பயணத்துல வெற்றி பெற முடியுமா முடியாதா? கஷ்டம் தானே. இப்போ அதுக்குதான் நம்ம என்ன பண்றோம்னா வந்து அருவ வழிபாடுன்னு சொல்லிட்டு ஒண்ணு நம்ம பண்றோம். அப்போ அந்த அருவ வழிபாடு ஏன் செய்யறோம்னா, இப்ப இது மூணுத்தையுமே ஒரே நோக்கத்துல வச்சிருக்கணும். ஒரே பாயிண்ட், உங்க மனம் இறைவனை நோக்கி செயல்படணும், உங்கள் ஆன்மா அது ஆல்ரெடி வந்து அங்கதான் போய் சேரணும்னு சொல்லிட்டு அதோட விருப்பமா இருக்கும். உங்க ஆற்றல் அப்போ இறைவனோட சேரும். அப்போ வந்து மூணு பேருமே வந்து இப்போ ஒரே இலக்கு நோக்கி ஒரே பாதையை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து அந்த இலக்கை அடைவாங்க. இப்ப அது மாதிரிதான் வந்து நம்ம உடம்புல இருக்க அந்த முப்பொருளுமே வந்து என்ன ஆகுன்னா மூணு விதமா பிரிஞ்சிருக்கு. மூணு விதமான நோக்கங்களும் மூணு விதமான எண்ணங்களும் நம்மளுக்கு இருக்கு. அது அது அதுக்கேற்ற மாதிரி செயல்பட, தனித்து செயல்பட ஆரம்பிக்குது. அப்போ தனித்து செயல்பட ஆரம்பிக்குதுன்னா அப்போ வந்து பயணம்ன்றது வந்து தடைப்படுது நம்மளுக்கு. இதனாலதான் வந்து நம்ம பல பிறவிகளா வந்து இங்க வந்து உழன்று கொண்டு இருக்கிறோம். இவ்வளோ பிறவி எடுத்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நாம வந்து இந்த பிறவியை வந்து எடுத்து எடுத்து நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா வந்து துன்பப்பட்டுட்டு இருக்கோம். இப்ப இந்த துன்பத்துல இருந்து நாம வந்து விளக்கம் பெறணும்னா அப்ப நம்ம என்ன பண்ணணும், நமக்குள்ள இருக்கிற அந்த இறைவனை நாம வழிபட தொடங்க வேண்டும். அதுக்குதான் நாம வந்து அருவ வழிபாடுன்றதை நம்ம வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். அப்ப இந்த முப்பொருளும் இணையணும்னா அப்ப அது நோக்கங்கள் ஒன்னா இருந்ததுன்னா அது இணைஞ்சிடும். அதுக்காக தான் நம்ம வந்து இவ்வளவு பெரிய தியானம் பண்றோம், யோக பயிற்சி எல்லாமே பண்றோம். இப்போ இந்த முப்பொருளும் என்னவா இருக்குன்னா அகாரம், உகாரம், மகாரமா இருக்கு. இப்போ இது மாதிரி வந்து மூன்று விதமான விஷயங்கள் நமக்குள்ள நடக்கிறத ஒரே விஷயமா, அதாவது வந்து ஒரு முகமா நம்ம வந்து யோசிக்கும் போது அப்போ அதோடைய ஆற்றல்ன்றது வந்து வெளிப்படும். இப்போ நீங்க வந்து சில விஷயம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்றாங்க, அதாவது ஈர்ப்பு, ஒரு பொருளை வந்து ஈர்க்கணும். எனக்கு கார் வேணும்னா நான் அதை எப்படி ஈர்க்கிறது, எனக்கு நிறைய பணம் வேணும்னா நான் அதை எப்படி ஈர்க்கிறது, எனக்கு பிஸ்னஸ் வேணும்னா நான் அப்படி எப்படி ஈர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. சீக்ரெட்னு சொல்லிட்டு ஒரு புக்கு கூட இருக்கும், சரிங்களா? அதை வந்து தெள்ள தெளிவாக போட்டிருப்பாங்க. என்ன சொல்லுது அதுல, அந்த பொருள், அந்த புக்கில் என்ன சொல்ல வராங்க? நீ ஒரு பொருளை வந்து ஆசைப்படு, சரிங்களா, அது உனக்கு கிடைச்சதாவே நீ ஃபீல் பண்ணு, அது உங்ககிட்ட இல்லைன்னே நீ நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒத்து போதா? அவங்க போயிட்டு வந்து நீ வந்து இவங்களை கும்பிடு அவங்கள கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லலையே. அந்த பொருள் உங்ககிட்ட இருக்கு, நீ கார் ஆசைப்படுறியா, கார் என் கூட தான் இருக்கு, நான் விருப்பப்படுற கார் என்கிட்ட தான் இருக்கு, நான் அந்த கார்ல தான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு நீ ஃபீல் பண்ணு. அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன செய்யும்னா அந்த காரை வந்து நீ வந்து ஈர்க்க தொடங்கும், அது எப்படியாவது உங்ககிட்ட வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு மேனிஃபெஸ்டேஷன் ஈர்ப்பு விதின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, அந்த ஒரு முகமாகவே வந்து அவங்களுக்கு அந்த பொருள் வேணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க, அவ்வளவுதான். இதுதான் வித்தியாசம். இப்படி நம்மளுக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து அருவமா தான் இருக்கு. ஆனா இன்னும் நாம இந்த கண்ணுக்கு தெரிகிற விஷயங்களை தான் நாம இன்னும் நிறைய பிடிச்சிட்டு இருக்கோம். அதுல இருந்து நாம விடுபடணும்னா இந்த அருவ வழிபாடு வந்து எப்படி செய்யணும் அப்படின்றத வந்து நான் இன்னும் அடுத்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்றேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க திருப்பி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்களுடைய நண்பர்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள், ஏன்னா ஒரு கேள்வி கேட்க கேட்க தான் வந்து நீங்க தெளிவு பெற முடியும். உங்களுக்கு கேள்வி இருந்ததுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லா கேள்விகளையும் நாங்க வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அதுக்கு உண்டான ஆன்சரும் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். நன்றி, ஆத்ம வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.